சாமுவேலுடைய தாய் இன்றைய முதல் வாசகத்தில் வேண்டுதல் செய்கிறார். அதில் ஓர் இறைவார்த்தை: புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகிறார், குப்பைக்கு இன்று வறியவரை தூக்கி விடுகிறார், உயர் குடியினரோடு அவர்களை அமர்த்துகிறார். இயேசுவினுடைய தாய் மரியாள் ஒரு புகழ்ச்சி பாடலை பாடுகிறார். அதில் ஓர் இறைவார்த்தை: தாழ்நிலை இருப்பவரை உயர்த்துகிறார், பசித்திருப்பவர்களை நலன்களால் நிரப்பியுள்ளார். இன்றைய நாள் மையக்கரு: ஏழைகள் நலம் பெற இரக்கத்தை வாழ்வாக்குவோம். ஏழைகள் நலம் பெற இரக்கத்தை வாழ்வாக்குவோம். ஏழைகள் என்பவர்கள் யார்? ஏழைகள் என்று சொன்னவுடன் நமது மனக்கண்களுக்கு வருகின்ற காட்சி பின்பங்கள் எதுவாக இருக்கிறது என்றால், அழுக்கு தேகம், கந்தல் கிழிந்த ஆடை, பரட்டை தலை, கை கால் தலையில் கட்டு, புண்கள், கோணிப்பை, கருப்பு கண்ணாடி, கோல், பிச்சை பாத்திரம், சில்லறை காசுகள், அம்மா ஐயா ஏதாவது கொடுங்க என்கிற முனகல் சத்தம், அலறல் சத்தம், கூச்சல், பொது வெளியில் திறந்த வெளியில் படுத்துறங்குகின்ற கூட்டங்கள், இவ்வாறு நமது மனக்கண்கள் உடனடியாக வருகின்ற காட்சிகளாக இருக்கின்றன. இது ஒருபுறம் என்றால், ஏழைகள் ஏழ்மையை மறைத்து வறுமையோடு போராடுகின்ற ஏழைகளும் நமது மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதன் 3 வேளை உணவு உண்ண வேண்டும். ஆனால் வறுமையின் கோரப்பிடியினால் ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு 2 வேளையும் வயிற்றை சுருக்கிக் கொண்டு வாழுகின்ற ஏழைகள் நமது மத்தியில் இருக்கிறார்கள். நல்ல ஆடை உடுத்த வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, விழா காலத்திலாவது கிடைக்காத என்கிற ஏக்கம் இருக்கிறது. இருப்பினும் பழைய ஆடையை புதிய ஆடையாக போடுகின்ற ஏழைகள் நமது மத்தியில் இருக்கிறார்கள். நல்ல வீடு கட்ட மாட்டோமா? அழகான வீட்டில் குடியிருக்க மாட்டோமா? ஏங்குகின்ற குடிசை, கூரை, ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டில் வாழுகின்ற ஏழைகளும் நமது மத்தியில் இருக்கின்றார்கள். படிக்க ஆசை, ஆனா பள்ளிக்கூடம் போகணும்னா காசு வேணும். ஆனா வீட்டில் அப்பா இல்லை, தொழில் செஞ்சுதான் கட்டாயம். எனவே நிர்பந்தத்தின் பெயரால் தொழிலுக்கு கட்டாயத்தோடு செல்கின்ற ஏழை குழந்தைகள் நமது மத்தியில் இருக்கின்றார்கள். ஆரோக்கியமாக வாழ வேண்டும் எல்லோருமே. ஆனால் என்னிடம் காசு இல்லை மருந்து வாங்குவதற்காக. சரி, இந்த நோயோடு வாழ்ந்து செத்து போகலாம் என்று நோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏழைகள் நமது மத்தியில் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக வறுமையோடு போராடுகின்ற ஏழைகள் மறுபுறமாக காட்சியளிக்கிறார்கள். இன்னொரு புறம் பார்த்தோம் என்றால் வறுமையின் கோரப்பிடியினால், ஏழ்மையினால் குற்றச் செயலில் ஈடுபடுகின்ற ஏழைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குற்றச் செயலில் ஈடுபடுத்தப்படுகின்ற ஏழைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஏழைகள் என்பவர்கள் பொதுவாக தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக உணவு, உடை, உறைவிடம், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு இவைகளுக்காக மற்றவர்களை எப்பொழுதுமே சார்ந்திருக்கின்றவர்களாக, வலிமை இழந்தவர்களாக, வக்கற்றவர்களாக, ஊதாரிகளாக, குற்றவாளிகளாக, விளிம்பு நிலையில் தள்ளப்படுகின்றவர்களாக, வட்டத்திற்கு வெளியே துரத்தப்படுகின்றவர்களாக இந்த ஏழைகள் இன்று காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கடவுளின் சாபமா? கடவுளின் சாபமா? யூதர்கள் அடித்துச் சொன்னார்கள், இது கடவுளின் சாபம். சாபத்தினால் தான் இவன் ஏழையாக பிறந்திருக்கிறான், சாபத்தினால் தான் இவன் கண் பார்வை இழந்து பிறந்திருக்கின்றான், சாபத்தினால் தான் தொழுநோய் பிடித்திருக்கிறது, சாபத்தினால் தான் அங்கங்கள் குறைபாடோடு இவன் பிறந்திருக்கிறான் என்று அடித்துச் சொன்னது. ஆனால் இது சாபம் கிடையாது, இது சாபம் கிடையாது. சமூகத்துடைய அநீதி என்பதை ஒவ்வொரு மகனும் மகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது சாபம் கிடையாது, சமூகத்துடைய அநீதி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீதி என்றால் எல்லாம் பொதுவாய் இருக்க வேண்டும், எல்லா செல்வங்களும் பொதுவாய் இருக்க வேண்டும். ஆனால் இன்று அனைத்தும் பொதுவாய் இல்லையே. இருக்கின்றவன் வைத்துக் கொள்கிறான், இல்லாதவன் ஒன்றுமில்லாமல் இருக்கிறான். நீதி என்றால் ஒவ்வொருவரும் அனைவருக்காக இருக்க வேண்டும், அனைவரும் ஒவ்வொருவருக்காக இருந்திட வேண்டும். ஆனால் இன்று சிலருக்காக பலர் உழைக்கின்ற நிலை இன்று இருக்கிறது. அப்படி என்றால் இது சமூகத்துடைய அநீதியான சூழலை சுட்டிக்காட்டுகிறது. இன்று இந்த சமனற்ற பொருளாதாரம், நீதியற்ற சமத்துவம் பலரால் ரசிக்கப்படுகிறது. சமனற்ற பொருளாதாரத்தை வரவேற்றுக் கொள்கிறார்கள், நீதியற்ற சமூகத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, வரவேற்கக்கூடியது அல்ல, விரும்பத்தக்கதும் அல்ல.
இது ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது, வரவேற்க கொள்கின்ற போது அங்கே நிகழ்கின்ற சூழல் தான் அந்த ஏழ்மை, வறுமை, வன்முறை. ஏழைகள் ஏழைகளாகவே இருக்கின்றார்கள், சார்ந்திருக்கின்றார்கள், குற்றச்செயலில் ஈடுபட தூண்டப்படுகிறார்கள், வக்கற்றவர்களாக, கூலிகளாக அவர்கள் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இறை மக்களே, கடவுளுடைய பார்வையில் ஏழைகள் என்பவர்கள் யார்? கடவுளுடைய பார்வையில் அல்ல இயேசுடைய பார்வையில் ஏழைகள் எந்த இடத்தில் இருந்தார்கள்? இயேசு தன்னுடைய போதனையில் சொல்லுகின்ற போது சொல்வார், இறையாட்சியினுடைய மையம் ஏழைகள் என்று சொல்லுவார். விண்ணரசு உங்களுக்குத்தான். இறையாட்சியுடைய மையம் ஏழைகள். இரண்டாம் சிக்துஸ் திருத்தந்தையாக இருந்தபோது திருத்தொண்டர் லாரன்ஸ் அந்த திருச்சபையிலுடைய சொத்துக்களை எல்லாம் பராமரித்துக் கொண்டிருந்தார். ரோமை பேரரசருடைய வலேரியன் திருச்சபை துன்புறுத்துகின்ற சூழலிலே இரண்டாம் சிக்ஸ்துஸ் திருத்தந்தை கொலை செய்துவிட்டு திருத்தொண்டர் லாரன்ஸ் அழைத்து திருச்சபையின் சொத்துக்களை அபகரிக்கின்ற வேளையில் சொத்துக்கள் அனைத்து கொண்டு வா என்று சொன்ன போது திருத்தொண்டர் லாரன்ஸ் ஏழைகள் அனைவரையும் கொண்டு வருகின்றார். அரசன் முன் நிறுத்தி சொல்லுகிறார், இவர்கள் தான் திருச்சபையினுடைய பொக்கிஷங்கள். அப்படி என்றால் கடவுளுடைய பார்வையில், இயேசுடைய பார்வையில், திருச்சபையினுடைய பார்வையில் ஏழைகள் என்பவர்கள் மையம், திருச்சபையினுடைய மையம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவேதான் கடவுள் ஏழைகள் சார்பாக, ஏழைகள் ஒருவராக, ஏழைகள் பால் கூட்டுரிமை தோழமை கொண்டவர்களாக, அவர்களோடு நிலைப்பாடு எடுத்து செயல்படுகின்றவர்களாக திருவிவிலியம் முழுவதும் நாம் பார்க்கின்றோம். திருப்பாடல் 34:6 நாம் இவ்வாறு வாசிக்கலாம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், அவர் எல்லா நெருக்கடிகளினின்றும் அவனை விடுவித்து காத்தார். நீதிமொழி 22:22, 23 சொல்லுகிறது, ஒருவர் ஏழையா இருக்கிறார் என்பதற்காக அவனை வஞ்சிக்காதே, ஒருவன் ஆதரவின்றி இருக்கிறார் என்று சிறைச்சாலையில் அவனை சிறுமைப்படுத்தாதே, ஏனென்றால் ஆண்டவர் அவனுக்காக வாதாடுவார். இறைச்சட்டம் 15:11 சொல்லுகிறது, உனது நாட்டில் ஏழைகள் என்றும் இருப்பர், உனது நாட்டில் ஏழைகள் என்றும் இருப்பர். எனவே நான் உனக்கு கட்டளையிட்டு சொல்கிறேன், உன் சகோதரனுக்கும் உன் நாட்டில் உள்ள வறியவர்களுக்கும் தேவையில் உழல்கின்றவர்களுக்கும் எப்பொழுதும் கையை திறந்து வை, எப்பொழுதும் உனது கையை தாராளமாக திறந்து வை என்று ஆண்டவர் உரைக்கின்றார்.
ஏசாயா 58:7 ஆண்டவர் கூறுகிறார், பசித்திருப்பவர்களுக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொள்ளுங்கள், தங்க இடமில்லாத வறியவரை காணுகின்ற போது உங்கள் இல்லத்திற்கு அழைத்துக் கொண்டு வாருங்கள், உடையற்றவர்களை காணுகின்ற போது உங்களிடம் இருப்பதை கொடுங்கள், உங்கள் இனத்தாருக்கு உங்கள் முகத்தை மறைத்துக் கொள்ளாதீர்கள், இதுவன்றோ நான் விரும்புகின்ற நோன்பு. லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 18வது இறைவார்த்தையில் ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு எடுத்த பிறகு எசாயாவினுடைய சுருளேட்டை எடுத்து வாசிக்கின்ற போது சொல்லுகின்ற வார்த்தை, ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க, சிறைப்பட்டவர்கள் விடுதலை அடைய, பார்வை இழந்தவர்கள் பார்வை பெற, ஒடுக்கப்பட்டவர்கள் உரிமை வாழ்வு பெற்றிட. ஆக ஏழைகள் இயேசுடைய பார்வையில் மையம். எனவேதான் மத்தேயு 25:40 சொல்லுவார், சின்னம் சிறியவர்களுக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள். ஆக அன்பார்ந்த மக்களே, கடவுள் பார்வையில், இயேசுடைய பார்வையில் இந்த ஏழைகள் மையமாக இருந்தார்கள், முக்கியமானவர்களாக இருந்தார்கள். எனவேதான் இயேசுவினுடைய காலத்திற்கு பிறகு தொடக்க கால திருச்சபை, நமது திருச்சபை கடியப்பட்ட திருச்சபை இருப்பதை போல அன்றைய கால தொடக்க கால திருச்சபை எதை பின்பற்றுகிறார்கள் என்றால் இயேசுடைய மதிப்பீடுகளை, கடவுளுடைய விருப்பத்தை தாங்கள் வாழ்ந்து காட்டுவது என்று திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் 32 முதல் 37 நாம் பார்க்கலாம். பொது உடைமை சமூகம் என்று சொல்லப்படும் தலைப்பே பொது உடைமை சமூகம். அதில் ஒரு சில வார்த்தைகள் இவ்வாறு வருகிறது: எவரும் தமது உடைமைகளை தம்முடையதாக கருதவில்லை, எல்லாம் அவர்களுக்கு பொதுவாய் இருந்தன. எனவே தேவையில் உழல்பவர்கள் எவருமே இல்லை, தேவையில் உழல்கின்றவர்கள் எவருமே இல்லை. இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கிறிஸ்தவ அறநெறி வாழ்க்கை, இதுதான் இயேசு காட்டிய வழி, இதுதான் இயேசு சொன்ன உண்மை, இதுதான் இயேசு காட்டிய வாழ்வு. இந்த வாழ்வு, இந்த வழி, இந்த உண்மை அறநெறி தூய் அந்தோணியாரை ஈர்த்தது. இந்த அறநெறி கிறிஸ்தவ வாழ்க்கை முறை தூய் அந்தோணியாரை கவர்ந்தது. எனவேதான் தூய் அந்தோணியாரை பற்றி சொல்லுகின்ற போது சொல்லுவார்கள், ஏழைகளின் புனிதர். ஏழைகளின் புனிதராகத்தான் வாழ்ந்தார், ஏழைகளின் புனிதராக தோழராக அவர் இருந்தார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு சுட்டிக்காட்டுகிறது. ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கலாம். தூய் அந்தோணியாரிடம் வந்தவர்கள் எல்லோருமே வறுமையில் உழன்றவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய தேவைக்காக நிலக்கிழார் ஒருவரிடம் தன்னுடைய நிலத்தை அடமான வைத்து பணத்தை பெற்றுக் கொள்கிறான். ஆனால் அந்த பணத்தை திருப்பி செலுத்த இயலாததால் நிலத்தை நிலக்கிழார் பறிக்கின்ற ஒரு சூழல். அந்த நிலம்தான் அந்த குடியானவருக்கு, ஏழை குடியானவருக்கு வாழ்வு கொடுப்பதாக இருந்தது.
அந்த ஏழை குடியானவர் அந்தோணியாரிடம் முறையிடுகின்றார், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், எனக்கு இந்த நிலம்தான் வாழ்வு தருகிறது, சோறு தருகிறது, இந்த நிலத்தை இந்த நிலக்கிழார் அபகரிக்கப் போகிறான் என்று வேண்டிய பொழுது தூய அந்தோணியார் அந்த ஏழை குடியானவர் சார்பாக அந்த நிலக்கிழாரிடம் பேசுகிறார், முறையிடுகின்றார், வழக்காடுகின்றார், கடவுளை நோக்கி ஜெபிக்கின்றார். நிகழ்ந்தது அதிசயம். அவருடைய தராசு உயரவில்லை, தாழ்ந்தே கிடந்தது. தூய அந்தோணியாருடைய தொடர் ஜெபம் அந்த நிலக்கிழாரை மனமாற்றமடைய செய்தது. அந்த நிலக்கிழார் அந்த மனமாற்றத்துடைய அடையாளத்தை செயல்களாக அந்த நிலத்தை திரும்ப ஒப்படைத்துக் கொள்கிறார். இது தூய அந்தோணியார் ஏழைகள் பால் கொண்டிருந்த ஒரு செயலை சுட்டி காட்டுகிறது. ஒரு ஏழை கைம்பெண் தன்னுடைய வறுமைக்காக தன் குழந்தையை பிணை வைத்து பணத்தை பெற்றுக் கொள்கிறாள். ஆனால் குறிப்பிட்ட காலம் வந்தது, பிணைத்தொகை கொடுக்க இயலவில்லை. எனவே அந்த வீட்டு உரிமையாளர் அந்த குழந்தையை அடிமை வேலை செய்வதற்காக கொண்டு செல்லப்படுகிற ஒரு சூழல். தூய அந்தோணியாரிடம் செய்தி சொல்லப்படுகிறது. தூய அந்தோணியார் அந்த ஏழை பெண்ணுக்காக பரிந்து பேசுகிறார், போதிக்கின்றார், கிறிஸ்தவ உண்மை கற்றுக் கொடுக்கிறார். அந்த செல்வந்தன் மனம் மாறுகிறான். தன் அந்த மகனை மீண்டும் அந்த பெண்ணுக்கே திரும்ப ஒப்புக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தூய அந்தோணியார் ஏழைகள் சார்பாக எப்பொழுதும் இருந்தார் என்பது அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுவதும் சுட்டி காட்டப்படுகிறது. ஒரு குடியானவர் விளைநிலத்தில் விளைந்த பயிர்களை எல்லாம் சேகரித்து வைக்கின்றார், மகிழ்ச்சியோடு இருக்கிறார். ஆனால் திருடர்கள் வந்து அந்த விளை பொருட்களை எல்லாம் திருடி சென்று விட்டார்கள். வந்து பார்க்கிறார், விளை பொருட்களை காணவில்லை. அழுது மாரடித்துக் கொள்கின்றார், ஐயோ என்று கதறுகிறார். தூய அந்தோணியாரிடம் செய்தி சொல்லப்பட்ட போது பொதுவாக மறையுரை ஆற்றுகிறார், மனமாற்றம் அடைவதற்காக மறையுரை ஆற்றுகிறார். அங்கே கூட்டத்திலிருந்த திருடர்கள் தூய அந்தோணியாருடைய மறையுரை கேட்டு மனம் மாறுகின்றார்கள். திருடிய கதிர்களை மீண்டும் ஒப்பு கொடுக்கின்றார்கள். அவரும் மகிழ்ச்சியோடு அந்த தானிய கயிர்களை திரும்ப பெற்றுக் கொள்கின்ற ஒரு நிகழ்வு தூய அந்தோணியாருடைய வாழ்வில் நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த இறை மக்களை, மீனவர்கள் கடல் தொழிலுக்கு சென்று தொழில் கரைக்கு வருகின்ற போது மீன்பாடு இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மீன்பாடு இல்லை என்றால், தொடர்ந்து மீன்பாடு இல்லை என்றால் வீட்டில் சோகமாக இருக்கும், அவருடைய முகத்திலும் வறுமை குடிகொண்டிருக்கும். தூய அந்தோணியார் காலகட்டத்திலும் மீனவர்கள் ஒரு முறை தூய அந்தோணியாரை பார்க்கின்ற போது வறுமை சோகம் நிறைந்த சூழலில் பார்க்கப்படுகிறது. தூய அந்தோணி அவர்களை பார்க்கிறார், கேட்கிறார், என்ன நிகழ்ந்தது? அவர்கள் பேசுகிறார், தொழில் ஒன்றும் இல்லை, மீன்பாடு கிடைக்கவில்லை, தொழில் சரியாக இல்லை. தூய அந்தோணி அவர்களுக்காக ஜெபிக்கிறார், கடலை ஆசீர்வதிக்கின்றார். நிகழ்ந்தது அற்புதம். மீனவர்கள் கடலுக்கு செல்கிறார்கள், மிகுந்த மீன்வளத்தோடு கரைக்கு திரும்பி வருவதாக அவருடைய வாழ்க்கை வரலாற்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக தூய அந்தோணியார் எந்த அளவிற்கு ஏழைகள் நேசித்தார் என்றால், அரசோடு போரிட்டு வாதம் செய்து ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றார். ஏழைகள் கடன் நிவாரண சட்டம், ஏழைகள் கடன் நிவாரண சட்டம், அது அந்தோணியாருடைய பெயரால் அமலுக்கு வருகின்ற அந்த அளவிற்கு ஏழைகள் சார்பாக இயேசுடைய மதிப்பீட்டை வாழ்ந்து காட்டியவர் தூய அந்தோணியார். அப்படி என்றால் ஆடம்பரமாக விழா கொண்டாடுகின்ற நாம் என்ன செய்யலாம்? நமது ஆண்டவர், நமது கடவுள் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றார்? பல லட்சம் ரூபாய் செலவழித்து இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இவற்றில் ஏழைகளுக்கு முன்னுரிமை இருக்கிறதா? முதன்மை இருக்கிறதா? நல்ல சிந்தனை. ஏழைகள் நலம்பெற இரக்கத்தை வாழ்வாக்குவோம். வார்த்தையோடு வாழ்வு முடிந்துவிடப் போகிறதா? வாழ்வு வழிபாடாக மாறி, வழிபாடு வாழ்வாக மாறி, மாற்றங்கள் புரட்சிகள் இங்கே பிறப்பெடுக்க போகின்றனவா? நல்ல சிந்தனை. ஏழைகள் நலம்பெற இரக்கத்தை வாழ்வாக்குவோம். கடவுள் எதை விரும்புகின்றார்? ஆமோஸ் 5:21 திருவிழாக்களை பற்றி சொல்கின்ற போது கூறப்படுகின்ற இறைவார்த்தை, உங்கள் திருவிழாக்கள் எனக்கு அருவருப்பை தருகின்றன, உங்கள் விழா கொண்டாட்டங்கள் எனக்கு விருப்பம் கிடையாது. அப்படி என்றால் கடவுள் எதை விரும்புகிறார்? ஓசேயா 6:6 இறைவார்த்தை சொல்லப்படுகிறது, உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். உண்மையாகவே நான் பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். நாம் என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? ஒன்று, பொருளாதார சமநிலை இன்மை, சமனற்ற பொருளாதாரத்தில் நாம் வாழ்கிறோம். இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமனற்ற பொருளாதாரம், ஏற்றத்தாழ்வு, இருப்பவன் இல்லாதவன், ஆண்டான் அடிமை. இது உணர்த்துகின்ற மதிப்பீடை ஒரு காலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அங்கீகரிக்க கூடாது. இருப்பவனுக்கு ஒரு மதிப்பு, இல்லாதவனுக்கு ஒரு மதிப்பு ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இரண்டாம் வாசகத்தில் யாக்கோபு அழகாக சொல்லுகிறார், பொன் மோதிரம் பளபளப்பான ஆடை அணிந்து வருகின்றவனுக்கு ஒரு விதமான மதிப்பு, இல்லாதவனுக்கு ஒன்றுமில்லாத மதிப்பு. இது நம்மிடம் இருத்தல் ஆகாது. பொருளாதார ஏற்றத்தாழ்வு, சமனற்ற பொருளாதாரத்தை ஒரு காலம் வரவேற்க கூடாது. அது முன்வைக்கின்ற மதிப்பீடுகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தல் கூடாது. ஏழைகளை மதிக்க வேண்டும், கழிவிறக்கம் அல்ல. அவர்களுக்கு வேண்டியது கழிவிறக்கம் கிடையாது, அனுதாபம் அல்ல. அவர்களுக்கு வேண்டியது அனுதாபமும் கிடையாது. அவர்களுக்குரியதை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
அவர்களுக்குரியதை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். எனவே சமனற்ற பொருளாதாரம், சமன் நிறைந்த பொருளாதாரமாக மாற நீங்கள் நான் என்ன செய்ய போகிறோம்? முதலில் ஏழைகளுக்குரிய மதிப்பை, மாண்பை நாம் மதிக்க வேண்டும். ஆள் பார்த்து செயல்படக்கூடாது. உங்கள் விண்ணகத்தந்தை இரக்கமுள்ளவராய் இருந்ததைப் போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் எப்பொழுதும் இருத்தல் வேண்டும். இரண்டாவது, நீதியற்ற சமுதாயம் ஒரு காலம் இந்த சமூகத்திலே இன்னும் வளரக்கூடாது, கட்டுடைக்கப்பட வேண்டும். நீதியற்ற சமூகம் கட்டுடைத்தலை, அந்த காரியத்தை செய்கின்றவர்களாக நீங்கள் நான் இருத்தல் வேண்டும். நீதி உள்ள சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் ஏழைகள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். சமூக நீதியின் அடிப்படையில் ஏழைகள் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் தனிநபர், குடும்பம், சமூகம் என நமது சமூகத்தை நீதி உள்ள சமூகமாக உருவாக்குவதற்கு முயற்சிகள் எடுக்க வேண்டும். நற்செய்திகள் தனிநபருக்கு உரிய மனமாற்றம் சொல்லப்படுகிறது. நிறைவாழ்வு வாழ அந்த இளைஞன் ஆசைப்படுகிறான். பணம் இருக்கிறது, செல்வம் இருக்கிறது, எல்லாவற்றையும் கடைபிடிக்கிறான், சட்ட திட்டங்களை எல்லாம் அனுசரிக்கிறான். அவன் ஆசை இன்னும் நிறைவாழ்வு வாழ வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடையதை மற்றவர்களுக்கு கொடு. மற்றவர் என்றால் இல்லாதவர்களுக்கு கொடு. அவன் முகம் வாட்டத்தோடு திரும்பிச் செல்கிறான். இயேசு இந்த கட்டுடைத்தல் படியைத்தான் அந்த இளைஞனிடத்தில் துவங்குகிறார். அவன் முகவாட்டத்தோடு திரும்பிச் செல்கிறான். நீங்கள் நான் முகவாட்டத்தோடு திரும்பிச் செல்லலாகாது. அந்த கட்டுடைத்தலை என்னிலிருந்து நான் தொடங்க வேண்டும். என்னிலிருந்து, என் சமூகத்திலிருந்து ஏழைகளை முதன்மைப்படுத்தி நான் செய்கின்ற பணி கடவுள் விரும்புகின்ற பணியாக, சமத்துவ சமுதாயத்தை உருவாக்குகின்ற பணியாக இருக்க முடியும். மூன்றாவது, நமது சமூகத்தில் அடிப்படை தேவைகள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்ற வகையில் உறுதி செய்யப்பட வேண்டும். உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உறைவிடமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், மருத்துவமாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம். எல்லோருக்கும் அது கிடைப்பதற்கு உறுதி செய்ய வேண்டும். ஒரு சமூகத்துடைய அது கடமை. கன்பூசியஸ் சொல்லுவார், ஒரு நல்ல அரசு எது? ஏழைகளை கவனிப்பது. தத்துவியலாளர் வேல் சொல்லுவார், இன்று கவனிக்கப்பட வேண்டியது முக்கியமான தேவையாக இருக்கிறது. ஒரு சில பேர் கவனிக்கப்படாமல் இருக்கிறார்கள், கண்டு கொள்ளப்படாமல் இருக்கிறார்கள். கண்டு கொள்ளப்படாதவர்கள் கண்டு கொள்ளப்பட வேண்டும், கவனிக்கப்படாதவர்கள் கவனிக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் நமது சமூகத்தில் இருக்கின்ற ஏற்கனவே இருக்கின்ற ஏழைகள் பால் இருக்கின்ற திட்டங்கள் இன்னும் கூர்மைப்படுத்தப்பட வேண்டும், இன்னும் வீரியப்படுத்தப்பட வேண்டும். ஏழைகள் அடிப்படை தேவைகள் தன்னிறைவு பெற்றவர்களாக வாழ்வதற்கு தனிநபர் தொடங்கி சமூகம் வரை முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நான்காவது மிகவும் முக்கியமானது, மிகவும் முக்கியமானது காலநிலை மாற்றம், பெருகி வருகின்ற வெப்பம். வீடுகளில் இருக்க முடியல, சூடு, அப்படிதானே? அப்படிதானா? காலநிலை மாற்றம், புவி வெப்பமாகுது. இதனால் பல பேரிடர்கள் நிகழ்ந்திருக்கின்றன, நிகழப் போகின்றன, நிகழும். காலநிலை மாற்றத்தால், புவி வெப்பமாவதனால் பல பேரிடர்கள் நிகழ்ந்திருக்கின்றன, நிகழப் போகின்றன, இன்னும் நிகழப் போகிறது. இதில் யார் அதிக பாதிக்கப்படுகிறார்கள்? சாதாரண ஏழை மக்கள். எனவே திருத்தந்தை கரிசனையோடு சொல்லுவார், இந்த பூமி எல்லோரும் வாழ்வதற்கான பூமியாக இல்லை, எல்லோருக்கும் உரிய பூமியாக இல்லை, பொது வீடாக இல்லை. அப்படி என்றால் பாதிக்கப்பட போகின்ற ஏழைகளுக்கு நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த பருவநிலை மாற்றத்திற்கு, காலநிலை மாற்றத்திற்கு, புவி வெப்பமாவதற்கு மாற்று வழியாக ஏழைகளை காப்பாற்றுவதற்கு நான் என்ன செயல்பாடு முன்னெடுக்கப் போகின்றேன்? காலத்துடைய கட்டாயம். இந்த கட்டாயத்தை அனைவரும் உணர்ந்து கொண்டு ஏழைகள் நலம்பெற இரக்கத்தை வாழ்வாக்குவோம். நீதிமொழி 19:7-17 சொல்கிறது, ஏழைகளுக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி கொடுப்பார். ஏழைகளுக்கு இரங்கி உதவி செய்கிறவர் ஆண்டவருக்கு கடன் கொடுக்கிறார், அவர் கொடுத்ததை ஆண்டவரே திருப்பி தருவார். கேட்கச் செவியுள்ளவர்கள் கேளுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.